Hello friends, welcome to JS JEGA world. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, அடிக்கிற வெயிலில் வந்து நம்ம நிறைய கூழ் வத்தல், வத்தல் இந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணுவோம்ல. ஸோ அந்த வகையில் வந்து மோர் மிளகு தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பொதுவாக ஊர்க்காட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிப்பட்ட மோர் மிளகு வத்தல் எதுவுமே காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி வெயில் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி நல்லா காய வச்சுருவாங்க. மழை காலத்தில் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க. மழை காலத்தில் மட்டும் இல்லை, தயிர் இந்த மாதிரிலாம் நம்ம இது பண்ணும்போது நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரிப்பட்ட இதில் வந்து காசு வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு தான் இந்த மிளகா வந்து வாங்கினேன். ஸோ வாங்கின மிளகா வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதோட கம்பு கூட இருக்கட்டும். அதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து குத்திக்கலாம். இது வந்து ஸ்டீல் கம்பி தான். நம்ம வந்து குழியப்பெல்லாம் எடுப்போம்ல, ஸோ அந்த கம்பி தான். அந்த கம்பி வச்சு எல்லாத்தையுமே வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து ஓட்டை போட்டு வச்சுக்கலாம். இது வந்து எங்கள் அத்தை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் வந்து இரும்பு கம்பி இந்த மாதிரி எதுவுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியும் கிடையாது. இது வந்து நம்ம ஸ்டீல் கம்பி தான். இல்லாட்டி நம்ம வந்து ஃபோக்கு ஸ்பூன் இருக்கும்ல, அதையும் வச்சு நம்ம இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து ஹோல் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் வந்து காய வச்சு ஒரு 3 டேஸ் போதுங்க. 3 டேஸில் நம்மளுக்கு வந்து நல்லா அது வந்து காஞ்சி கிடச்சிரும். இந்த மோர் மிளகுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட தயிர் இருக்கும் இல்லையா வீட்டில், நம்ம தயிர், அந்த தயிரையும் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வந்து வெயிலில் வந்து ஒரு 3 டேஸ் வந்து காய வச்சா போதும். நம்மளுக்கு வந்து அழகாக நம்மளுக்கு வந்து மோர் மிளகு வந்து ரெடி ஆயிரும். ஸோ பாருங்கள், இது வந்து நல்லா கலந்து வச்சுட்டு நாம் வந்து மொட்டை மாடியில் கொண்டு போய் காய வச்சிடலாம். வெயில் வந்து பார்த்திங்கன்னா கொளுத்தோ கொளுத்துருந்தா கொளுத்துதுங்க. இன்னும் அக்கினி வெயில் கூட இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஆனால் இப்போவே நம்மளுக்கு வந்து அக்கினியாக தான் வெயில் வந்து விழுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம மழைக்காலத்துக்கு தேவையான வத்தல் அதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டே 1, நம்ம ஃபஸ்ட் டே வச்சோம் இல்லையா, செகண்ட் டே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சி இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அதை குலுக்கி குலுக்கி வச்சுட்டா போதும். டே 2ல் வந்து இந்த மாதிரி இருக்குது. டே 3ல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிட்டுங்க. நல்லா காஞ்சி அது வந்து நம்ம குலுக்கும் போதே அந்த வத்தல் எல்லாமே சேர்ந்து ஒரு சத்தம் கிடைக்கும்ல, அந்த சத்தம் வந்து கேட்டுச்சு. மூணாவது நாள் சாயங்காலம் வரைக்கும் நல்லா காய வச்சுட்டு, அதுக்கு நாலாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு அதை வந்து டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டோம். ஸ்டோர் பண்ணும்போது அதை குலுக்கும்போது அந்த குலுக்க சத்தம் வந்து கேட்டுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வந்து வாங்கினா கூட அதில் வந்து உப்பு வந்து ஜாஸ்தியாக போட்டிருப்பாங்க. இது வந்து நம்ம அளவான உப்பு போட்டு நாம் வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது. ஸோ அதில் வந்து ஒரு 2 இதை வந்து நான் அன்றைக்கி சாம்பார் சாதம் வச்சு சாம்பார் காயெல்லாம் இருந்துச்சு. இது வந்து மோருக்காக நான் வந்து இந்த வத்தலை வந்து பொரிச்சிட்டேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.